நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்ட நிர்வாகம் மற்றும் முன்னோடி வங்கிகள் சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட அளவிலான கல்விக் கடன் முகாம் கொடுவிலார்பட்டியில் உள்ள கம்மவார் சங்க தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்விக்கடன் முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் துவங்கி வைத்தார். தேனி மாவட்ட முன்னோடி வங்கி அதிகாரிகள், வங்கி ஊழியர்கள் கல்விக்கடன் லோன் விவரங்களை இந்த முகாமில் கலந்து கொண்ட மருத்துவக் கல்லூரி, வேளாண் மற்றும் தோட்டக்கலை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என இதில் பங்கெடுத்த அனைத்து மாணவர்களுக்கும் லோன் சம்பந்தமான விவரங்களை அதிகாரிகள் தெரிவித்து அதற்கான விண்ணப்பத்தை கொடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.